திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் திருவெம்பாவை பாடல் எண் 16. திருச்சிற்றம்பலம். முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின். முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின். மின்னி பொழிந்து மின்னி பொழிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னன் சிலம்பில் சிலம்பி திருப்புருவம். பொன்னம் சிலம்பில் சிலம்பி திருப்புருவம். என்ன சீலை குடவி நந்தம்மையாளுடையாள் தன்னில் பிரிவிலா எம் கோமானன்பர்க்கு. என்ன சீலை குடவி நந்தம்மையாளுடையாள் தன்னில் பிரிவிலா எம் கோமானன்பர்க்கு. முன்னி அவள் நமக்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே. முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே. என்ன பொழியாய் மழையிலொரும்பாவாய். என்ன பொழியாய் மழையிலொரும்பாவாய். திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.
பாவை பாடல் 16 பொருள் விளக்கம். இந்த கடல் நீர் முழுவதுமே முன்னதாகவே குடித்துவிட்டு மேலே சென்ற மேகங்கள் எங்கள் சிவனின் தேவியான பார்வதியை தேவியைப் போல் கருத்திருக்கின்றன. எங்களை ஆளும் அந்த ஈஸ்வரியின் சிற்றடை போல் மின்னல் வெட்டுகிறது.
எங்கள் தலைவியான அவளது திருவடியில் அணிந்துள்ள பொற்சிலம்புகள் எழுப்பும் ஒலியைப் போல இடி முழங்குகிறது. அவளது புருவம் போல் வானவில் முளைக்கிறது. நம்மை ஆட்கொண்டவளும் எங்கள் இறைவனாகிய சிவனை விட்டு பிரியாதவளுமான அந்த தேவி தன் கணவரை வணங்கும் பக்தர்களுக்கு சுரக்கின்ற அருளைப் போல மழையே நீ விடாமல் பொழிவாயாக. இந்த பாடலோட உட்கருத்து, ஆன்மீகமும் அறிவியலும் ஒன்றுக்கொன்று இணைந்தது என்பதற்கு எடுத்துக்காட்டு இப்பாடல். நீர் ஆவியாகி மேலே சென்று மேகமாகி குளிர்ந்து மழையாகிறது என்ற அறிவியல் கருத்தை மாணிக்கவாசகர் 1200 ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிவிட்டார். மேலும் இயற்கையை தெய்வமாக வடித்ததன் மூலம் அதற்கு நாம் கொடுக்க வேண்டிய மரியாதையை தெளிவாக சொல்லிவிட்டார். இன்று இயற்கையை மதிக்காததன் விளைவே கண்கூடாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இனியேனும் இயற்கையை மதிப்போமா?